தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 98, பெருமை. குறள் எண் 973. மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், மேலான நிலையில் இருந்தாலும் மேன்மையான பண்புகள் இல்லாதவர் மேன்மக்கள் ஆக மாட்டார். இழிசெயல்கள் செய்யாத மேலோர் கீழ்நிலையில் இருந்தாலும் கீழ்மக்கள் ஆக மாட்டார்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், நல்ல வசதியோடும் செல்வத்தோடும் இருந்தாலும் நல்ல எண்ணங்களும் பண்புகளும் இல்லையெனில் அவர்கள் மேல் மக்கள் என கருதப்பட மாட்டார்கள். வசதி செல்வம் எதுவும் இல்லை என்றாலும் நல்ல பண்பு உள்ளவர்கள் கீழ்மக்களாக இருந்தாலும் மேல்மக்கள் என்றே கருதி போற்றப்படுபவர்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.